Om Sairam. என் அன்பு குழந்தையே, அவசர செய்தி, நான் இப்போதே உன்னிடம் பேச வேண்டும். ஆம் செல்லமே, இந்த சாயப்பாவை நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை சற்று நான்கு நிமிடம் மட்டும் கேள். நீ எதற்காக பயப்படுகிறாய்? எதற்காக பயப்பட வேண்டும்? உனது எல்லா கவலைகளிலிருந்தும் விடுவிப்பதற்காகத்தான் உன் சாயப்பா உன்னிடம் வந்திருக்கிறேன். எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கும் போது நீ எதற்காக பயப்படுகிறாய்? உனக்கான பாதுகாப்பு வளையத்தை தான் நான் போட்டிருக்கிறேன் அல்லவா? நீ எனது பிடியிலேயே இருக்கிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் பயப்பட வேண்டும்? நானே உனது தந்தை, உனது பாதுகாவலனும் நானே. பின் எப்படி உனக்கு துன்பம் நேர நான் அனுமதிப்பேன்? வெறும் பேச்சுக்காகவோ நான் இருக்கிறேன் என்று மட்டும் நினைத்துவிட வேண்டாம். உனது எல்லா கவலைகளிலிருந்தும் உன்னை எப்படி விடுவிக்கிறேன் என்று மட்டும் நீ பொறுத்திருந்து பார். பிறகு நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகிறாய். யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, உன் நம்பிக்கையெல்லாம் கெடுத்தார்களோ, அவர்களை இந்த சாயப்பா பார்த்து கொள்கிறேன். நீ அவர்களுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்ல வேண்டாம். நீ கவலைப்படாமல் மட்டும் இரு. நான் இருக்கிறேன், உனக்கு கோபம் வேண்டாம். தினம் தினம் நீ வழிபடும் என்னையே எத்தனையோ பேர் திருடன், பைத்தியக்காரன், பிச்சைக்காரன், வழிப்போக்கன் என்று என்னை சொல்லவில்லையா? அந்த தருணத்தில் நான் பொறுமையாக இருக்கவில்லையா? பொறுமையை கடைபிடிக்கவில்லையா? அதேபோல்தான் நீயும் பொறுமையை கடைபிடித்து உனக்கானது வரும் வரை காத்திருக்க வேண்டும் என் செல்லமே. உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். அதே பட்சத்தில் என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் நாட முடியாது. அதை முதலில் நீ புரிந்து கொள். கலங்காதே. அனைத்தும் பொடி பொடியாக சுக்கு நூறாகி தடைகள் அனைத்தும் உன்னை விட்டு நீங்கப் போகிறது. ஆம் செல்லமே, கண்களை மூடிக்கொள்ளாதே, விழித்துப்பார். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை எல்லாவற்றையும் வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டே இரு. அப்படி பார்க்கும் பட்சத்தில் உனக்கானது தைரியம் பிறக்கும். அதே நேரத்தில் என் நாமத்தை ஓம் சாயி, ஓம் சாயி, ஓம் சாயி என்று உச்சரிக்கும் உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். உன்னை நாடி வரும் நேரம் வந்துவிட்டது. பிரிந்தவர் சேரும் நேரம் வந்துவிட்டது. உனது கைகள் பல பேருக்கு உதவும் நேரம். என் பக்தனுக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாத்துக் கொள்வேன். நிச்சயமாக நிம்மதியோடு சந்தோஷத்துடன் வாழ வைக்கப் போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாக நிற்பேன். என்மேல் நீ கொண்ட முழு நம்பிக்கை, பொறுமை உன்னை எப்போதுமே காவலாய் காத்து கொண்டிருக்கிறது.
அதை நீ மனப்பூர்வமாக உணர்ந்திருப்பாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை கூடிய விரைவில் பெற்று விடுவாய். நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் நிழலாக. உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது, கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். சாயப்பா, என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்து கொண்டு என்னிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டு அழுது கொண்டிருக்கிறாய். வேண்டாம், அழுக வேண்டாம். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து கடினமான சூழ்நிலைகளிலும் இருந்தும் விடுபட துடிக்கிறாய். மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். யாரெல்லாம் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்களே உன்னை நாடி வரும் நேரம் இது. அவர்களே உன்னை தேடி வருவார்கள், கவலைப்படாதே. ஏனென்றால் உன்னுடைய கர்ம பலங்கள் எல்லாம் விலகி நீ நல்லதொரு நேரத்தில் காலடி எடுத்து வைத்து விட்டாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவுடன் அனைவரும் கவரும்படி இருக்கும். உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது. நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். கலங்காதே என் செல்லமே. எந்த சூழ்நிலையிலும் இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். ஒரு இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரப்போகிறது. உனக்கான உதவியை இந்த சாயப்பா ஒருவர் மூலம் அனுப்பியுள்ளேன். இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும் நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் உன் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கப் போகிறது. நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தம்தான். உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கும் காலம் வந்துவிட்டது. என் பிள்ளையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். நான் அடைய வைப்பேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் செல்வ செழிப்புடன் வாழப்போகிறாய். ஆம் செல்லமே. ஆகவே எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்க பழகிக்கொள். புன்னகை, ஏனென்றால் உன் புன்னகைக்கும் ஒரு சக்தி உண்டு. உன் புன்னகைக்கும் ஒரு சக்தி உண்டு. உன்னை நேசிப்பவர்களுக்கு அது மகிழ்ச்சியை தரும், சரிதானே? உன்னை வெறுப்பவர்களுக்கும் தண்டனையை கொடுக்கும். உன் துன்பங்களை ஆர்வமாக எதிர்க்க பழகிக்கொள். முயற்சி இல்லாமல் எப்படி எப்படி வெற்றி கிடைக்கும்? முயற்சி செய்தால் உன்னால் எதுவும் முடியும். உன் கையில் உள்ள ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமான பலத்தை நான் தரப்போகிறேன்.
வெற்றி பாதையை நான் காண்பிக்கப் போகிறேன். நாளை முதல் அதில்தான் நீ பயணிக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்தது நிச்சயமாக நடக்கப் போகிறது. உன்னை இந்த சாயப்பா வெற்றி பெற வைப்பேன். இனி என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது என்று மட்டும் பார். உன் கவலைகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். உன் கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதிலை தரப்போகிறேன். இதுவரை கல்லிலும் முள்ளிலும் நடந்து வந்தாய். என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட பின் மலர் பாதையில் பயணிக்கப் போகிறாய். நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத நிகழ்வுகள், நல்லதொரு நிகழ்வுகள், சுப மங்களகரமான நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, என் மேல் நம்பிக்கை வைத்து எல்லாம் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொண்டால் எவ்வளவு பெரிய சோதனையாகவும் வேதனையாகவும் இருந்தாலும் அவற்றையெல்லாம் இந்த சாயப்பா சாதனையாக மாற்றி விடுவேன். எத்தனை சதி வேலைகள் உன்னை சுற்றி பின்னினாலும் அதன் முடிவுகள் உன் சாய்பாபாவின் கையில்தான் உள்ளது என்பதை மறந்து விடாதே. ஆம் செல்லமே, நீ வேண்டியது உன்னை தேடி வரப்போகிறது. என் செல்லப்பிள்ளை, நீ நல்லபடியாக நல்ல மனதுடன் விரும்பிய கேட்ட அனைத்தையும் ஒன்றன் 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 பின் ஒன்றாக உன் சாயப்பா தரப்போகிறேன். வா, வந்து பெற்றுக்கொள். என்னை அழைக்க தயாராக இரு. உனக்கானது நிச்சயம். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.